ஹாய், இப்போ வந்து நம்ம பீக்கங்காய் ஸ்கின்னில் வந்து சட்னி செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, பீக்கங்காய் சீவுமில்ல பொரியலுக்கு, அது வந்து இந்த ஸ்கின் வந்து கீழே தூக்கி போடக்கூடாது. சூப்பராக இருக்கும் சட்னி செஞ்சிங்கன்னா. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தூக்கி போடக்கூடாது, சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தரேன் பாருங்க. இப்போ சட்டி வச்சாச்சு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். பீக்கங்காய் சூப்பராக இருக்கும். சட்னி செஞ்சிங்கன்னா அதில் நல்லாயிருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் அது உடம்புக்கு நல்லது, அதனால் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சட்னி நல்லாயிருக்கும். பீக்கங்காய் தோல் சட்னினா சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிணைச்சி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ பீக்கங்காய் தோல் போட்டுக்கலாம். சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லையா நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தூக்கி கீழே போட்டுறாதீங்க. கொஞ்சம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி கொஞ்சம் போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. புளி கொஞ்சமாக போட்டிருக்கு. சின்ன இலந்த பழம் சைஸு புளி கொஞ்சமாக. புளி எப்பயுமே கழுவிட்டு தான் போடணும், கழுவாமல் போடக்கூடாது. அதெல்லாம் மண்ணெல்லாம் இருக்கும், எங்கே போய் இதாகும்.
இப்போ இது வதங்கிடுச்சு. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. இதே போட்டு பரண்டி கூட சாப்பிட்டுக்கலாம். குழம்பு ரசம் எதுவுமே தேவையில்லை. இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அரைச்சிட்டு காட்டுறேன். கொஞ்சம் ஆறுன வாட்டி அரைச்சிக்கலாம். சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். அரைச்சிக்கலாம். இப்போ பீக்கங்காய் சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். தாளித்து கொட்டிக்கலாம். சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. செஞ்சு பாருங்கள். எப்படி பீக்கங்காய் கொஞ்சம் நெய் இல்லையா நல்லெண்ணெய் சாப்பாட்டில், சுடு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடிக்குது. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சீரகம் நம்ம இஷ்டம், போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லை. போட்டால் நல்லாயிருக்கும். வெடிச்சிருச்சு. இப்போ மாதிரி போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ சட்னியில் கொட்டிக்கலாம். பீக்கங்காய் சட்னியை கொட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பீக்கங்காய் சட்னி தயாராகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எப்படின்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.